அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கடைசி வாரத்தின் கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. முதுபெரும் அறிஞர் ச. வே. சுப்பிரமணியன் பைந்தமிழ் மொழிக்கு பாங்குற தொண்டாற்றி தொண்டாற்றி வரும் முதுபெரும் தமிழறிஞர் ச. வே. சுப்பிரமணியன் பிறந்த தினம் இன்று. சுப்பிரமணியன் ஒரு இடத்துல ஒரு மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. சுப்பிரமணியன் தான். நெல்லை மாவட்டம் வீரகேரளம்புதூர் கேரளம்புதூரில் பிறந்தவர். விக்ரமசிங்கபுரம் புனித இருதய மேல்நிலைப் பள்ளியில் ஆரம்ப கல்வியையும் பயின்றார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டமும் கேரள பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டமும் பெற்றார். தூத்துக்குடி வ உ சி கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் முதல் மூன்று ஆண்டுகள் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். பின்னர் பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியிலும் திருவனந்தபுரம் பல்கலைக்கழக கல்லூரியிலும் விரிவுரையாளராக பணியாற்றினார். கேரள பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக வழிநடத்தினார். சென்னை உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் இயக்குநராக பணியாற்றி அரிய ஆய்வு நூல்களை வெளியிட்டார். பல உயர் ஆய்வுகள் நடைபெற முனைப்புடன் செயல்பட்டவர். சிலப்பதிகாரத்தில் ஈடுபாடு கொண்ட இவர் சிலப்பதிகாரத்தை இசையுடன் பாடியே பாடம் நடத்துவார். இவரது மாணவர்களில் பலர் இன்று புகழ்பெற்ற தமிழறிஞர்களாக இருக்கிறார்கள். படைப்பாற்றல் மிக்க இவர் தமிழ், ஆங்கிலம், மலையாளம் ஆகிய மொழிகளிலும் எழுதும் திறன் கொண்டவர். இலக்கிய நினைவுகள், மாந்தர் சிறப்பு, ஒன்று நன்று, கம்பன் கற்பனை, இளங்கோவின் இலக்கிய உத்திகள், தமிழ் இலக்கிய வரலாறு, சிலப்பதிகாரம் மூலமும் சிலம்பும் சிந்தாமணியும், பாரதியார் வாழ்க்கை கொள்கைகள், தமிழ் நிகண்டுகள் உள்ளிட்ட ஏராளமான நூல்கள் எழுதியிருக்கிறார். சங்க இலக்கியம், தமிழ் இலக்கண இலக்கியங்கள் தவிர நாட்டுப்புறக்கலை, தத்துவம், தாவரவியல், மண் அமைப்பு ஆகியவை குறித்தும் எழுதியிருக்கிறார். சங்க இலக்கியத்தை இளைஞர்களிடையே பரவச் செய்தார். சிலப்பதிகாரத்தின் சில பகுதிகள் உள்ளிட்ட தமிழின் தொன்மையான பல படைப்புகளை ஆங்கிலத்தில் பல தொகுதிகளாக மொழிபெயர்த்து வெளியிட்டார். சாகித்ய அகாடமி கமிட்டியின் உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்கிறார். பேச்சாற்றல் மிக்க இவர் இவரது சொற்பொழிவுகளில் அந்த சொற்பொழிவுகளாக சொற்பொழிவுகள் எல்லாமே ஒரு பல நூலாக வெளிவந்திருக்கிறது.
தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உலகளவிலும் பல கருத்தரங்குகளில் பங்கேற்று இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை வழங்கியிருக்கிறார். வானொலியில் நூற்றுக்கும் மேற்பட்ட உரைகளை நிகழ்த்தியிருக்கிறார். Ilangai, Mauritius, Germany, Poland, Czechoslovakia, Japan, Paris, London, Cairo உள்ளிட்ட பல நாடுகளுக்கு பயணம் சென்று கருத்தரங்குகளில் கலந்து கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் திருவள்ளுவர் கல்லூரியை தொடங்கினார். இவரது மேற்பார்வை மேற்பார்வையில் நாற்பத்தி நாலு பேர் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் நெல்லை மாவட்டத்தில் நூறு ஏக்கர் நிலப்பரப்பில் தமிழூர் என்ற ஊரை உருவாக்கி அங்கு வாழ்ந்து வருகிறார். இவரது வீட்டின் பெயரே தமிழகம்தான். ராஜா சர் முத்தையா நினைவு பரிசு உட்பட பல பரிசுகளை வென்றிருக்கிறார். இந்திய சாகித்ய அகாடமியின் பாஷா சம்மான் விருது பெற்ற முதல் தமிழறிஞர் என்ற பெருமைக்குரியவர். ராமநாதபுரம் மன்னர் பாஸ்கர சேதுபதி விருது, நல்லறிஞர் விருது, அவைத்தமிழ் அருளாளர் விருது உட்பட ஏராளமான விருதுகளையும் பெற்றிருக்கிறார். ஏராளமான விருதுகளையும் பெற்றிருக்கிறார். Tolkappiyam is the first universal grammar in the universe என்ற தலைப்பில் ஒரு ஆய்வு நூலை ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜூன் மாதம் வெளியிட்டிருக்கிறார். தமிழ் ஞாயிறு, சாதனை செம்மல் சாவேசு ஆகிய தலைப்புகளில் இவருடைய வாழ்க்கை வரலாறு நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. தமிழ் சிற்றிலக்கியங்களை ஐம்பது தொகுப்புகளாக வெளியிடும் பணியில் தற்போது முனைந்துள்ள தமிழறிஞர் சாவே சுப்பிரமணியம் சுப்பிரமணியன் எண்பத்தாறு வயசை நிறைவு செய்வதாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த புத்தகம் தெரிவிக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆக போகுது. அப்போ தொண்ணூத்தாறு வயசு நிர்வாக இதாக போகுது, தொண்ணூற்றி ஐந்து வயது. நன்றி, வணக்கம்.